வணக்கம். வெந்நீர் வைத்தியம். நமது உடம்பு 96 தத்துவங்களின்படி சமநிலைப்படுத்தப்பட்டுள்ளது என சித்த மருத்துவம் கூறுகிறது. மனித உடம்பு அடிப்படையாக வாதம், பித்தம், கபம் என்ற இந்த மூன்று புணிகளுக்கும் உட்பட்டதாகும். உடல் இயங்குவதற்கு மூல காரணமாயிருப்பது நாடியாகும். வாதம், பித்தம், கபம் போன்றன நாடி வைத்தியத்தில் முக்கியமானதாகும். நாடி வைத்தியத்தைக் கொண்டு உடம்பு வாதமா, பித்தமா, கபமா என்று கண்டுபிடிக்கப்படும். 1 லிட்டர் நீரை எடுத்து அதனை சுட வைத்து 750 மில்லியாக்கி வாத உடம்புக்காரர் பாவிப்பர். 1 லிட்டர் நீரை எடுத்து அதனை சுட வைத்து 500 மில்லியனாக்கி பித்த உடம்புக்காரர் பாவிப்பர். 1 லிட்டர் நீரை எடுத்து அதனை சூடாக்கி 250 மில்லியாக்கி கப உடம்புக்காரர் பாவிப்பர். இதனையே வெந்நீர் வைத்தியம் என்பர். குடிக்கும் பாத்திரங்களைக் கொண்டும் மருத்துவ குணங்கள் காணப்படுகின்றன. தங்க பாத்திரம் பாவித்தால் உடல் பொலிவாக காணப்படும். வெள்ளி பாத்திரம் பாவித்தால் பித்தத்தை குறைக்கும். செம்பு பாத்திரம் பாவித்தால் தோய் நோய்கள் குணப்படுத்தும். இரும்பு பாத்திரம் பாவித்தால் இரத்த சோகையை வராமல் தடுக்கிறது. வெந்நீர் குடிப்பதன் பொதுவான பயன்கள்: வாய்வு தொல்லியை இருக்காது, அஜீரணத்தால் ஏற்படும் தலைவலி இருக்காது, வெந்நீர் இரத்தத்தில் உள்ள நஞ்சை வெளியேற்றுகிறது, வயிற்றுப்புண்ணை சீராக்குகிறது, வெந்நீர் ஜீரணத்தை எளிதாக்குகிறது, மிருதுவான சருமத்தை ஏற்படுத்துகிறது. கால் வலியை போக்குவதற்கும் பித்த வெடிப்பு போவதற்கும் காற்பாதங்களை உப்பு போட்ட சுடுதண்ணீரில் 10 நிமிடம் வரை வைத்து எடுத்தால் சுகம் வரும். உடம்பில் உள்ள வேண்டாத கழிவுகளை அகற்றுகிறது. உடல் எடை குறைவதற்கு வழிவகுக்கிறது. நன்றி, வணக்கம். இப்பதிவினை பார்ப்போர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேண்டாம். நன்றி.